அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்க பேபி. விக்ரம் அவளை நெருங்க, சார் தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. அன்னைக்கு நான் பண்ணது தப்பாகவே இருக்கட்டும், தெரியாமல் பண்ணிட்டேன், தயவு செய்து என்னை விட்டுடுங்க சார். என்ன பேபி வீர வசனமெல்லாம் பேசினேன், இப்போ இப்படி கெஞ்சுற? அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்தில் நான் உங்களை அடிச்சிட்டேன், நான் பண்ணது தப்பு தான், என்னை விட்டுடுங்க சார். கரெக்டு தான், நானும் அதே மாதிரி தப்பு பண்ணிவிட்டு சாரி சொல்லிடுறேன். விக்ரம் வெறி பிடிச்ச மாதிரி அவளை நெருங்கி அவளோட புடவை முந்தானையை பிடிக்க, தான்யா வெறி பிடிச்ச மாதிரி அவன் கையை பிடிச்சி கடிக்க, வலியில் அலறிக்கிட்டே அவன் வேகமாக முந்தானையை பிடிச்சி இழுக்க, அவளோட முந்தானை வசமாக விக்ரம் கையில் சிக்கிடுச்சு. என்ன திமிருடி உனக்கு? அவனோட வெறியும் ஆக்ரோஷமும் தானியாவை அலற வைக்க, சார் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம், என் வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க, தயவு செய்து என்னை விட்டுடுங்க சார். உன் கல்யாணத்துக்கு இது என்னோடய கிஃப்டாக வச்சுக்கோ. விக்ரம் வேக வேகமாக அவளோட புடவை முந்தானையை கையில் சுருட்டிக்கிட்டே வர, புடவை அவிழாத மாதிரி தானியா அவன் கூட போராடிக்கிட்டு இருந்தா. முருகா என்னை எப்படியாவது காப்பாற்று, முருகா என்னை எப்படியாவது காப்பாற்று. விக்ரம் சத்தமாக சிரிச்சுக்கிட்டே அவளை நெருங்க தானியாவுக்கு மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரம் யாரோ வேக வேகமாக கதவை தட்டினாங்க. முதல்ல இது விக்ரம் காதில் விழலை. மறுபடியும் யாரோ வேகமாக கதவை தட்ட, சார் கதவை திறங்க சார், சார் கதவை திறங்க சார். வாட்ச்மேன் வெளியிலேருந்து வேகமாக கதவை தட்டிக்கிட்டு இருந்தார். யானையை விட்டவன் வேக வேகமாக கதவை திறந்து, என்னையா வேணும் உனக்கு? சார் இப்போ தான் பெரிய ஐயா ஃபோன் பண்ணார், இன்னும் 10 நிமிஷத்தில் அம்மாவும் ஐயாவும் இங்கே வராங்களாம். என்னையா சொல்கிற? ஆமாம் சார், இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. ஒரு கணம் விக்ரம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிக்க, அந்த கேப்பை பயன்படுத்தி தானியா வேக வேகமாக வெளியில் ஓடி வந்தா. நல்ல வேலையாக ஹேண்ட்பேக் வாசல்லையே விழுந்து கிடக்க, அதையும் தூக்கிக்கிட்டு மின்னல் வேகத்தில் வெளியில் ஓடுனா. தலை தெறிக்க ஓடி வந்தவ வழியில் வந்த ஆட்டோவை நிறுத்தி அதில் ஏறி உட்காந்து, சீக்கிரம் ஆட்டோவை எடுங்க. எங்கம்மா போகணும்? காட்டுப்பாக்கம். மா அவ்வளோ தூரம்லாம் ஆட்டோ போகாது. சார் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் அதை விட 2 மடங்காக நான் பணம் தரேன், தயவு செய்து உடனே ஆட்டோவை எடுங்க.
அவளோட கோலத்தையும் அங்கிருந்த சூழ்நிலையும் பார்த்தவர் எதுவும் பேசாமல் உடனடியாக ஆட்டோவை எடுத்தார். கொஞ்ச தூரம் ஆட்டோ வேகமாக போக பக்கத்தில் இருந்த ஒரு கடையில் நிறுத்தி ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி வாங்கி அவகிட்ட கொடுத்தவர், முதல்ல இதை குடிமா. அதை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடித்தவ, ரொம்ப நன்றி சார். அந்த பொண்ணை போய் புடியா. விக்ரம் வாட்ச்மேன் கிட்ட கத்த வேக வேகமாக ஓடி வந்த வாட்ச்மேன் கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்து, அந்த பொண்ணு ஆட்டோவில் ஏறி போயிட்டா சார். நீ எல்லாம் சரி, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணு. வேக வேகமாக விக்ரமும் அங்கேருந்து கிளம்பிட்டான். அவள் சொன்ன அட்ரஸில் தானியாவை இறக்கி விட்டவர் அமௌண்ட்டு சொல்லவும் தானியா 2 மடங்காக எடுத்து கொடுத்தா. அவர் சொன்னதை மட்டும் எடுத்துக்கிட்டவர் மீதியை அவகிட்டயே திருப்பி கொடுக்க, பரவாயில்ல சார் எடுத்துக்கோங்க. மா, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பணம் பறிக்கிறவன் நான் இல்லை, நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டியதை மட்டும் கொடுத்தா போதும். தானியா அவரை கண்ணீரோடு கையெடுத்து கும்பிட, பத்திரமா போமா சொல்லிட்டு அவர் வேக வேகமாக கிளம்பி போக அவரை கையெடுத்து கும்பிட்டா தானியா. இருந்து இறங்கி ஓட்டமும் நடையுமா தானியா வீட்டுக்கு வர, எங்கடி போன, ஏண்டி இவ்வளோ நேரம்? கஸ்தூரி திட்டிக்கிட்டே வர, இரு கஸ்தூரி, அவளே வேக வேகமாக வந்திருக்கா. எங்கம்மா போயிட்ட, ஏன் ஃபோனை எடுக்கலை? ஒரு நிமிஷம் சுதாரித்த தானியா, இல்லை பெரியப்பா, ஃப்ரெண்டோட அம்மா திடீர்னு இறந்துட்டாங்க, அதுக்கு போக வேண்டியதாயிடுச்சு. ஏண்டி அடுத்த வாரம் கல்யாணம் வச்சுக்கிட்டு உன்னை யார் டெத்துக்கெல்லாம் போக சொன்னது? சரி விடு, போயிட்டு வந்துட்டா. தானியா குளிச்சுட்டு வாம்மா, அவளுக்கு சுடுதண்ணி வச்சு கொடு. வெளியில் இருக்கிற பாத்ரூம்லேயே குளித்த தானியா அவள் போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸை ஒரு கவரில் போட்டு தூக்கிட்டு போய் குப்பையில் போட்டுட்டு வந்துட்டா. நேராக பூஜை ரூமுக்கு போனவ, முருகா நீ மட்டும் இல்லைன்னா நான் அந்த பாவிக்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது, ரொம்ப நன்றி முருகா மனசார வேண்டிக்கிட்டு படுக்க போனவளை, ஏதாவது சாப்பிட்டு போடி. எனக்கு எதுவும் வேணாம் பெரியம்மா, நான் தூங்க போகிறேன். அதுக்குள்ளே குணா மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்க, வந்துட்டா குணா, ஃப்ரெண்டோட அம்மா திடீர்னு இறந்துட்டாங்களாம், அதுக்கு போயிருக்கா, அதான் லேட்டாகிடுச்சு. சரி தானியா கிட்ட ஒரு நிமிஷம் ஃபோனை கொடுக்குறீங்களா? தானியா இந்தாம்மா மாப்பிள்ளை பேசுகிறாரு. இவன் வேற. தானியா எரிச்சலோடு ஃபோனை வாங்க, சொல்லுங்க. சாரி தானியா, விட்டுட்டு போயிட்டேனே, என் மேலே கோவமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, நீங்கள் பெரியப்பா கிட்ட பேசுங்க.
வேகமாக ராகவன் கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு தானியா படுக்க போயிட்டா. சரிங்க அங்கிள், நான் ஃபோனை வச்சிடுறேன். ராத்திரி முழுக்க தானியாவுக்கு ஒரு நிமிஷம் கூட தூக்கம் இல்லை. திரும்ப திரும்ப அவன் அவ கண்ணு முன்னாடி வந்து போய்கிட்டு இருந்தான். விடிய கால நேரத்தில் தான் கொஞ்ச நேரம் தூங்க ஆரம்பித்தா. மணி 7 ஆகியும் தானியா எழுந்திருக்கல. என்ன ஆச்சுன்னு தெரியாமல் அவள் பக்கத்தில் வந்த கஸ்தூரி அவள் நெத்தியை தொட்டு பார்த்து லேசாக ஜுரம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. தானியா, இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா? இல்லை பெரியம்மா, எங்களுக்கு கல்யாணத்துக்கு 15 நாள் லீவ் உண்டு. நான் இந்த வாரம் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் 7 நாள் எடுத்துக்கிறேன். ஜுரம் அடிக்குதுடி, ராத்திரி தலைக்கு குளித்தது ஒத்துக்கலையோ என்னவோ. சரி, முகம் கழுவிட்டு வா, நான் உனக்கு சூடாக டீ போட்டு தரேன். முகம் கழுவிட்டு வந்த தானியா முதல்ல மேனேஜருக்கு மெயில் போட்டுட்டா, கல்யாண லீவு 15 நாள் எடுத்துக்கிறேன்னு. அவரும் அதை அக்செப்ட் பண்ணி ரிப்ளை போட உடனடியாக அகல்யாவுக்கு கால் பண்ணா. சொல்லு தானியா. நான் இன்னிலேருந்து 15 நாள் கல்யாண லீவு எடுக்க போகிறேன். ஏன்? உடம்பு ஒன்றும் சரியில்லை, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் இன்னிலேருந்து எடுத்துக்கிறேன். மேனேஜருக்கும் மெயில் போட்டுட்டேன். ஒரு வேளை பெண்டிங் ஒர்க்கு ஏதாவது இருந்தால் முடிச்சு கொடுத்துடு. உடம்பு பார்த்துக்கோடி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். சரி வைக்கிறேன்டி. வச்சு டிஃபனும் சாப்பிட்டவ ஒரு 10 மணி போல், பெரியம்மா நான் பக்கத்தில் இருக்கிற கடை வரைக்கும் போயிட்டு வரேன். ஏம்மா என்ன வேணும் சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன். இல்லை பெரியம்மா, ஜுரம் இல்லை, இருந்தாலும் தலை வலிக்குது, நான் தைலம் வாங்கிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு மெதுவாக கடைக்கு போனவ கடையை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தா. அந்த வீட்டு வாசலில் நின்று அவள் கதவை தட்டவும் அவர் கதவை திறந்தார். அவர் கதவை திறந்த உடனே தானியா பொத்துன்னு அவர் காலிலேயே விழுந்துட்டா. அம்மா எழுந்துருமா, என்னம்மா இதெல்லாம்? சார், நேற்று மட்டும் நீங்கள் இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல சொல்லிட்டு தானியா தேம்பி தேம்பி அழ, அம்மா முதல்ல நீ எழுந்துரு, யாராவது பார்க்க போகிறாங்க. தானியா எழுந்து கண்ணை தொடச்சிக்க, நீ தினமும் இந்த பக்கம் வேலைக்கு போகிறத நான் பார்த்துருக்கேம்மா. நான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போதும் உன்னை பார்த்துருக்கேன். முதல்ல நீ அவன் கூட வரும்போது அவன் வழக்கமாக கூட்டிகிட்டு வர பொண்ணுங்கன்னு நினச்சேன். அப்புறம்தான் உன்னை நல்லா பார்த்ததும் இது நம்ம ஏரியா பொண்ணாச்சேன்னு எனக்கு தோணுச்சு.
அவன் கூட சம்மதப்பட்டு தான் வந்திருக்கேன்னு நினச்சேன். அப்புறம் அவன் உன்னை இழுத்துக்கிட்டு போனதும் உன்னோட ஹேண்ட்பேக் கீழே விழுந்தது எல்லாத்தையும் பார்த்ததும் ஏதோ சரியில்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் கேட்டை திறந்து வச்சுட்டு வந்து ரூம் கதவை தட்டினேன். நான் நினச்ச மாதிரியே இருந்துச்சு. அவனை டைவர்ட் பண்ணதும் அந்த நேரம் நீ அங்கேருந்து தப்பிச்சிட்ட. நீ எப்படி அவன் கையில் மாட்டின? தானியா முதல் வாரம் நடந்த விஷயத்த சொல்ல, பொண்ணுங்க விஷயத்தில் அவன் ரொம்ப மோசம். வார வாரம் சனி ஞாயிறுனா யாராவது ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ அட்டூழியம் பண்ணுவான். பெரிய முதலாளி தங்கமான மனுஷன், இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ? உண்மையிலேயே அவங்க அப்பா அம்மா வந்தாங்களா? அதெல்லாம் இல்லைம்மா, நான் உன்னை காப்பாற்ற சும்மா சொன்னேன். ஒருவேளை அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிட்டா? தெரிஞ்சால் தெரியட்டும், மிஞ்சி போனால் என்ன பண்ணுவான்? வேலைக்கு வராதன்னு சொல்லுவான். இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. ஒரு பொண்ணோட மானத்தை விட வேலை முக்கியம் இல்லை. கண்ணீரோடு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு, சார் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கல்யாணம், நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும். கண்டிப்பாக வரேம்மா, எனக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை தான் லீவு. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்துக்கு வந்துட்டு வேலைக்கு போகிறேன். சிரிச்சுக்கிட்டே வர சொல்ல சாயங்காலமே தானியா அவருக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போனான். பந்தக்கால் நடுவது, நலுங்கு, சடங்கு சம்பிரதாயம் என நேரம் காற்றுல பறக்க சனிக்கிழமை நல்ல நேரம் பார்த்து தானியாவோட ஃபேமிலியும் குணாவோட ஃபேமிலியும் மண்டபத்துக்கு கிளம்ப வந்ததுலேருந்து குணாவோட பார்வை தானியாவை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகரலை. நாளைக்கு இந்த நேரம் அவள் எனக்கு சொந்தம். அந்த நினப்பே குணாவுக்கு இனிப்பாக இருந்துச்சு. பெண்ணழைப்பு முடிஞ்சதும் அவங்க அவங்க ரூமுக்கு போக, உங்கள் தங்கச்சியை பார்த்தீங்களா? முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் பாருங்கள். மீனாட்சியோட அண்ணி சொல்ல, நம்ம வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க இருந்தோம், நம்ம பொண்ணுங்களை கட்டாமல் வெளியில் பொண்ணு கட்டுறாங்க, அதுக்கு நாம் வெக்கமே இல்லாமல் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நாலு இடத்துக்கு வந்தால் தான் நம்ம பொண்ணுங்களுக்கும் நல்ல வரன் அமையும். நீ கொஞ்சம் வாயை மூடு. என் வாயை அடைச்சிருங்க, என்கிட்ட மட்டும்தான் உங்கள் வீரம். முகத்தை திருப்பிக்கிட்டு ராஜா உள்ளே போக, என்னன்னா அண்ணி என்ன சொல்லிட்டு போகிறாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனாட்சி. ரெண்டு பொண்ணுங்களுமே வேலைக்கு போகிறாங்களா? இல்லைண்ணா, ஒருத்தி தான், ஒருத்தி வீட்டில் தான் இருக்கா. சரி போய் படுங்க, நாளைக்கு நேரமாக எழுந்திருக்கணும். நைட்டு டின்னர் சாப்பிட சபாபதி ஃபேமிலியோடு உட்கார, அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிக்கு பிறகு விக்ரம் பீச் ஹவுஸ்க்கு போகிறதில்ல.
மோகனா, நாளைக்கு என் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம், நாம் அதுக்கு போகணும். இல்லைங்க, அன்னைக்கு என்னை காப்பாற்றினாலே அந்த பொண்ணு, அவளுக்கு நாளைக்கு கல்யாணம், நான் அதுக்கு போகிறேன். டாடி நானும் வரல, என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்களே அந்த அக்கா, அவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம், நான் அதுக்கு போகிறேன். நீ எங்கே போகணும் மோகனா? நான் போரூருங்க. மது நீ? நானும் போரூர் தான் டாடி. அட நானும் போரூர் தான். பொண்ணு பேர் என்ன? தானியாங்க. டாடி நான் சொன்ன அக்கா பேரும் தானியா தான். நான் சொன்னதும் தானியா தான். ஆக மொத்தம் ஒரே பொண்ணு தான். 3 பேருக்கும் வேறு வேறு இடத்துல அறிமுகமாயிருக்கா. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் குடும்பத்தோடு கல்யாணத்துக்கு போகணும். விக்ரம் நீயும் வந்துடு. நான் எதுக்கு டாடி? என்னடா இப்படி கேட்குற? அந்த பொண்ணு நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்டா, அதோட உன் அம்மா உயிரை காப்பாற்றிருக்கா, உன் தங்கச்சியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கா. அவள் கல்யாணத்துக்கு வர்றதில் உனக்கு என்ன பிரச்சனை? ஓகே டாடி, நான் வரேன். நாளைக்கு காலையில் எல்லாரும் ரெடியாக இருங்க, எல்லாரும் ஒன்றா போயிடலாம். காலையில் தானியாவோட கல்யாணத்துக்காக சபாபதி குடும்பமே ரெடி ஆகிட்டு இருக்க. டேய் விக்ரம், நீ இந்த பட்டு வேஷ்டி சட்டையை போடு. ஏன் பாட்டி எனக்கா கல்யாணம்? டேய் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கினது, ஒரு தடவை தான் போட்டேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை. ஒழுங்காக இதை போடு. பிரேஸ்லெட், மோதிரம், செயின் எல்லாம் போட்டு விட. அப்படியே அந்த மண்டபத்திலே ஒரு பொண்ணையும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. ஓகேன்னா சொல்லுடா, அடுத்த முகூர்த்தத்திலேயே பண்ணிடலாம். இந்த வீட்டில் நான் அப்பாவை கூட ஏற்று பேசிடுவேன், ஆனால் உங்ககிட்ட என் ராஜதந்திரம் எதுவுமே பலிக்க மாட்டேங்குது. அது தாண்டா பாட்டி பேரன். சரி கிளம்பு. எல்லாரும் சந்தோஷமாக கல்யாணத்துக்கு கிளம்ப முகூர்த்தத்துக்கு ஒவ்வொருத்தவங்களாக வர ஆரம்பித்தாங்க. வாசலிலேயே நின்று ராகவனும் கஸ்தூரியும் எல்லாரையும் வரவேற்க கூடவே மீனாட்சியும் சுந்தரமும் நின்றுக்கிட்டு இருக்க. வாங்கம்மா, வாங்க சார். சம்மந்தியம்மா, இவர் தான் எங்கள் ஹவுஸ் ஓனர். என்னது ஹவுஸ் ஓனரா? அப்போ அது உங்கள் சொந்த வீடு இல்லையா? இல்லையே, வாடகை வீடு தான். உங்கள் ஃப்ரெண்டு சொந்த வீடுன்னு சொன்னார். இல்லை சம்மந்தி அம்மா, அது வாடகை வீடு தான். மீனாட்சி முகம் கடுகடு என்று மாற அதுக்குள்ளே ராகவனையும் கஸ்தூரியும் உள்ளே கூப்பிட, என்னங்க இது, இந்த ஆள் சொந்த வீடுன்னு சொன்னால் இவங்க வாடகை வீடுன்னு சொல்கிறாங்க. மீனாட்சி, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், எல்லாம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு பேசிக்கலாம். கல்யாணம் முடிஞ்ச பிறகு என்னத்தை பேசுறது? இதெல்லாம் நீ முன்னாடியே விசாரிச்சிருக்கணும். கல்யாணம் முடியட்டும், அப்புறம் பேசிக்கிறேன். அகல்யா தானியா கூடவே இருக்க கஸ்தூரி 2 நகைப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வந்து தான்யா கிட்டேயும் லதா கையிலையும் கொடுத்து இதை போட்டுக்கோங்க கொடுத்துட்டு அவங்க வேகமாக வெளியில் வர லதா தான்யா கிட்ட வந்து அதை கொடு. அதை ஏன் கேட்குறீங்க? அகல்யா கேட்க, எனக்கு கவரிங் நகை ஒத்துக்காது, அதனால் நான் கோல்டில் போட்டுக்கிறேன், அவள் கவரிங் போடட்டும். சரி லதாக்கா, நீங்கள் இதை போட்டுக்கோங்க. தான்யா அவளோட செட்டையும் லதா கிட்ட கொடுத்துக்கிட்டு அவள் நகை செட்டை போட்டுக்கிட்டா. அதுக்குள்ளே சபாபதி ஃபேமிலி மண்டபத்துக்கு வர, அம்மாடி உங்கள் எம்டி ஃபேமிலியோடு வந்திருக்காரு ராகவன் வேகமாக வந்து சொல்ல, நானும் வந்து இன்வைட் பண்ணவா பெரியப்பா? நீ வேண்டாம்மா, நீ உள்ளே இரு, நான் அம்மா அகல்யா எல்லாரும் போய் கூப்பிட்றோம். எல்லாரும் போய் சபாபதி ஃபேமிலியை இன்வைட் பண்ணி முதல் வரிசையில் உட்கார வைக்க சபாபதி, மோகனா, பத்மாவதி, விக்ரம், மது எல்லாரும் முன் வரிசையில் உட்காந்துருந்தாங்க. சடங்கு சம்பிரதாயம் முடிஞ்சு மாப்பிள்ளைங்க 2 பேரும் மணமேடையில் வந்து உட்கார, பொண்ணை அழைச்சிக்கிட்டு வாங்கோ ஐயர் சொல்ல.